இந்த நேரம் கடகராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய முயற்சி ஓகே, பயிற்சி பத்தலைன்னு அர்த்தம். முயற்சிக்கும் பயிற்சிக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த கடகராசியில் பிறந்தக்கூடிய பெரியவர்களுக்கு உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும், கூடுதல் கவனம் தேவை, போதுமான ஓய்வு தேவை. பிறருடைய விஷயத்தை மனசில் போட்டு குழப்பிக்காமல் மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் அவங்கள பற்றி சிந்திக்க வேணாங்கிறது என்னுடைய பேச்சு கிடையாது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவலையை கூட்டி கொண்டால் நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து வேலை செய்யாது. கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கால் வலி சம்பந்தப்பட்ட தொந்தரவு ஏற்படுவதற்கும், கருத்து வேறுபாடுகள், உடன் பிறந்தவரோட கருத்து வேறுபாடு, பெத்த மகளோட கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு, அல்லது அக்கம் பக்கத்தார் வீட்டாரில் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால் எதையும் சற்று பொறுத்து போவது, பிறர் சொல்வதை காது கொடுத்து கேளுங்க, உடனே உங்களுடைய கருத்தை எதுவும் சொல்லாதீங்க. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதம்தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் கிடச்சிது. அந்த மாதிரி நம்ம நேயர்கள் அனைத்து பேருக்கும் நவக்கிரகத்திலிருந்து சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். இதுவே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாத பலன்களில் கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சார், சமீப காலமாகவே கடகராசிக்காரர்கள் ரொம்ப மனதில் குழப்பமும் தயக்கமும் இருக்குது சார். சனி பகவான் ஒரு பக்கம், கிரக நிலைகளுடைய தாக்கம் ஒரு பக்கம், எல்லாம் கிட்ட போயிடுறேன் சார், நடைமுறைக்கு ஒத்து வரல சார் எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்க பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. சில கிரகங்கள் வக்கரம் அடையும் பொழுது குறிப்பாக நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. இந்த நேரம் கடகராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய முயற்சி ஓகே, பயிற்சி பத்தலைன்னு அர்த்தம். முயற்சிக்கும் பயிற்சிக்கும் என்ன வித்தியாசம்னா, நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். ஆனால் அந்த முயற்சி வெற்றி நோக்க போய் அடைய முடியலைங்கிறப்போ நம்ம பண்ணக்கூடிய அந்த ப்ராக்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பயிற்சியை சிந்தித்து பார்க்கும் பொழுது எங்கே பிரேக்கபிள் ஆகுது, எங்கே தடங்கள் ஆகுது அப்படிங்கிறது தெரியும். ஆக இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்காரர்கள் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி உறுதி, பொருளாதார அபிவிருத்தி உண்டு. உங்களுக்கு எந்த கிரகமும் உங்களுடைய முயற்சியும் பயிற்சியும் தடுக்காது என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்க. உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் வெற்றி மாதமாக அமையும். கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பொருளாதார தடங்கள் உண்டு. தன்னுடைய தகப்பனார் ஸ்தானம் அல்லது தனது ஸ்தானத்தில் உடல்நிலையில் சிறு சிறு டிஃபிகல்ட் ஏற்படும். ஏற்கனவே கால் வலி இருக்கிறவங்க அல்லது கை வலி அல்லது முதுகு வலி இருக்கிறவங்களாம் மருத்துவ பரிசோதனை பண்ணி கொள்வது நன்மை பயக்கும்.
நன்கு நினைவில் இருக்கணும். கடகராசி நேயர்கள் ஆகஸ்ட் மாதம் குறிப்பாக ஆண்கள், அது வயதான ஆண்கள், இவங்கெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை சார், எப்போயாவது கை வலி வரும், அல்லது ஷோல்டர் வலி வரும், நெக் பெயின் வரும், அல்லது முதுகு வலி வரும், அல்லது கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்குன்னு சொல்கிறவங்க அலட்சியப்படுத்தாமல் மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கொள்வது, உங்களுடைய குலதெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்வது மிகப்பெரிய மருத்துவ செலவு அல்ல மன உளைச்சலை தடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இருப்பதால் இந்த நிகழ்வு வழியாக இதை பார்க்குறவங்க எல்லாம் அதை நடைமுறைப்படுத்துவது உங்களுக்கு தேவையில்லாத மருத்துவ செலவையும் மன உளைச்சலையும் தடுக்கும் என்பதை ஆகஸ்ட் மாதம் உணர்த்துகிறது. ஆகஸ்ட் மாதம் கடகராசியில் பிறந்தக்கூடிய ஆண்களுக்கு முயற்சி தொடர்ந்து கொண்டே இருங்க. 11ஆம் தேதிக்கு மேலே வெற்றி வாய்ப்பாக கொடுக்கும். எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன் சார், இந்த இடத்த விற்க முடியல, எல்லாம் கிட்ட போய் பிரேக் ஆகியே நிற்கிது சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஆகஸ்ட் 11க்கு மேலே தொழில் துறையில் சிறப்பான அமைப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் திகழ்வதால் 11ஆம் தேதி முடிக்க உங்களுக்கு முயற்சி தேவை. அந்த முயற்சி வெற்றி பெறுவதற்கு பயிற்சியை பரிசீலனை பண்ணுவது தேவை என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இம்மாதம். இந்த கடகராசியில் பிறந்தக்கூடிய பெரியவர்களுக்கு உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும், கூடுதல் கவனம் தேவை, போதுமான ஓய்வு தேவை. பிறருடைய விஷயத்தை மனசில் போட்டு குழப்பிக்காமல் மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் அவங்கள பற்றி சிந்திக்க வேணாங்கிறது என்னுடைய பேச்சு கிடையாது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவலையை கூட்டி கொண்டால் நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து வேலை செய்யாது. உங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய செயலாக்களும் தான் உங்கள் பிள்ளைகளை வலுப்படுத்தும் என்பதை உணர்ந்த நீங்கள் தேவையில்லாமல் மனக்கவலையை கூட்டிக் கொள்ளாமல், பிறருடைய பிரச்சனையை கூட்டிக் கொள்ளாமல் மன ஓய்வாக இருப்பது நன்மை. அது உங்கள் உடல் உள்ளத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் மேம்படுத்தும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கால் வலி சம்பந்தப்பட்ட தொந்தரவு ஏற்படுவதற்கும், கருத்து வேறுபாடுகள், உடன் பிறந்தவரோட கருத்து ஏற்பாடு, பெத்த மகளோட கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு, அல்லது அக்கம் பக்கத்தார் வீட்டாரில் கருத்து ஏற்பாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால் எதையும் சற்று பொறுத்து போவது, பிறர் சொல்வதை காது கொடுத்து கேளுங்க. உடனே உங்களுடைய கருத்தை எதுவும் சொல்லாதீங்க. இப்போதைக்கு உடலில் இருக்கக்கூடிய நோய்வுக்கு அருகில் இருக்கக்கூடிய சந்திர பகவான், நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு 11 நெய் விளக்கு போட்டுக்கிட்டே வந்தால் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக கால் வலி அல்லது உடல் உபாதைகள் சிரமப்படுறவங்க எல்லாருமே சந்திரகால வேலைன்னு சொல்லக்கூடிய சாயங்கால பொழுதுல நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு 11 விளக்கு போட்டுட்டு வந்தால் நல்ல ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும், மனமும் உள்ளமும் பூரிப்படும். மேலும் மாலை நேரம் எக்ஸசைஸ் பண்ணுவது, வாக்கிங் போவது, இதெல்லாம் நன்மை பயக்கும். கடகராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு, கடகராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகள் பிரதானமாக படிப்பு எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருந்தாலும் சார், நினச்ச உடனே எனக்கு எதுவும் கிடைக்கல சார், ஒரு காலகட்டத்தில் எனக்கு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 10ஆம் தேதிக்கு மேலே, ஆகஸ்ட் 10க்கு மேலே மிகப்பெரிய நீங்கள் நினச்சது உங்களுக்கு ஒரு பொருளாதார உறவு, அல்லது ஒரு நோட்ஸ் வேணும், அல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், இப்படி எதுவாக இருந்தாலும் கிடைக்கக்கூடிய அமைப்பு 10ஆம் தேதிக்கு மேலே இருப்பதால் மாணவ மணிகள் சற்று பொறுமை கற்பது நன்மை பயக்கும். அரசாங்கத்துறையில் இருப்பவங்களுக்கு எல்லாம் நல்லா இருந்தாலும் செங்கிலா பயணம் போவது, இரவு நேரம் பயணம் போவது, கண் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட் இருந்தால் கண் டாக்டரை பார்த்து கண்ணை பரிசோதனை பண்ணிக்கொள்வது, குறிப்பாக வண்டி வாகனத்தில் போகும் பொழுது மிகுந்த எச்சரிக்கை தேவை என்பதை நினைவில் கொள்ளுங்க. ஸோ அரசாங்க துறையில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கிறவங்க தங்களுடைய பயன்படுத்தக்கூடிய பொருளை கீழே விழுவதற்கோ அல்லது டேமேஜ் ஆகுவதற்கோ அதற்குண்டான இழப்பீடை கட்டக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரக நிலை நடைமுறையில் இருப்பதால் பொருளை ஹேண்டில் பண்ணும் பொழுது, குறிப்பாக பிறருடைய பொருளை ஹேண்டில் பண்ணும் பொழுது கடகராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஆண்கள் அல்லது அத்தனை கலைத்துறையில் இருக்கிற அத்தனை பேரும் மிகுந்த கவனமாக இந்த பொருளை ஹேண்டில் பண்ணும் பொழுது மிகப்பெரிய இழப்பீடும் அதனால் அவமானப்பட வேண்டிய சூழ்நிலையும் தடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு செய்யுங்க. பொதுவாக இந்த சமீப காலமாக நல்லா இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஆவணி மாதம் பிறந்த பிறகு, அதாவது ஆகஸ்ட் 17க்கு மேலே கடகராசிக்கு அத்தனை பேர்த்துக்கு நன்மை பயக்கும் என்பதால் பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. கடகராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு நல்லா துருதுருன்னு இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தைகளுக்கு வேற பெரியவங்களுக்கு வேலை அப்படிங்கிறது கிரக நிலையில நினைவில் கொண்டு எதையும் போட்டு குழப்பி கொள்ளாமல் கடகராசியில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவ்வளோ அற்புதமாக சுட்டி குழந்தையா இருந்தாலும் எல்லா நாணமும் பெறக்கூடிய குழந்தையா இருக்கும் என்பதால் குழந்தை பிறப்போ அல்லது இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய கடகராசி குழந்தைகளோ அற்புதம், அதனால் ஆபத்து ஒன்றும் இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்க. விவசாயத்துறையினருக்கு சனி பகவானும் பூமிகாரகன், சனி பகவானும் தொழில்காரகன், சனி பகவானும் ஆயுள்காரகன் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஆக அவன் தொழில்காரகனாக இருந்து இப்போ அவன் ஜென்ம சனியாவோ அல்லது அஷ்டம சனியாகவோ அல்லது வக்கர பயிற்சியாகவோ நிறையா குழப்பிக்கிறாங்க. கடகத்துக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் குழப்பிக்கிறாங்க. இதில் எந்த சனியோ யார் என்ன சொன்னாங்களோ அவன் தொழில்காரகன், அவனை முறையாக வணங்கி ஒன்றுக்கு பல முறை ஆலோசனை கேட்டு உங்கள் விவசாயத்தில் ஈடுபடும் பொழுது விவசாயம் பொய்க்காது, மாறாக பின்னாடி அபிவிருத்தியை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை கலந்து கேட்டு செய்வது கடகராசியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு கருத்தில் கொண்டு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சனி ஓரையோ சனிக்கிழமையோ சனிக்கு உகந்ததையோ செய்யாமல் அதே நேரத்தில் சனி பகவானை முறையான நமஸ்காரம் பண்ணி ஈஸ்வர பற்றம் பெற்றவன் என்பதை நினைவில் கொண்டு உங்கள் ராசிநாதனுக்கு உகந்ததையும் கேட்டு அதை செய்யுங்க. இது எதுவுமே ஒத்து வரலையா உங்கள் குலதெய்வத்தை வணங்கி இந்த மேற்கொண்ட விஷயத்தில் ஈடுபடும் பொழுது கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், அதை வியாபார பெருமக்கள், விவசாயிகள் எல்லோரும் உங்கள் குலதெய்வத்தை வணங்கி குறிப்பாக உங்களுடைய உகந்த நாளில் இந்த வேலைகளை செய்யும் பொழுது விடாமுயற்சியும் பயிற்சியோடும் செய்யும் பொழுது ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வெற்றியை கொடுக்கும் என்பதை கருத்தில் கொண்டு செய்யுங்க. கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஒன்றும் இல்லை. ஆனால் சிறு சிறு பாதிப்பு இருக்குது. அந்த பாதிப்பை முயற்சியிலையும் பயிற்சியிலையுமே நம்ம வெற்றி பெறலாம் என்று நினைவில் கொண்டு செயல்படும் பொழுது எல்லா வகையிலும் ஏற்றம் கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை. பொதுவாக வந்து வெண்மை அப்படிங்கிறது வந்து சந்திரனுக்கு உகந்தது. ஸோ வெண்மை பயன்படுத்துவது, ஒரு வகை கருப்பு நிறத்தை கரு நிறம்னு சொல்லக்கூடிய டார்க் ப்ளூ பயன்படுத்துவது, கூடுதல் சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா சாண்டல்னு சொல்லக்கூடிய லைட்டு மஞ்சள் இதெல்லாம் இந்த மாதம் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிந்தனை திறனை கூட்டி வசீகரத்தன்மையை கூட்டி நீங்கள் போகக்கூடிய வேலையில் வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் 9, 6, 5, 3.